Hi friends, welcome back to my channel cook with sowmi. இனி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான egg chenna masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. chappathi, idli, dosa எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப வந்து சூப்பராக வரும். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து நிறைய வந்துட்டு உரித்து அதை வந்து இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கோங்க. தக்காளியை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். முட்டையும் வந்து பாயில் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கீரல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு பெப்பர் பவுடர், சீரகத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இதுதான் வந்து இதுக்கு தேவையான மசாலா. ஃபஸ்ட்டு நம்ம பேனில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம சிம்மில் வச்சுட்டு இதை வந்து பொறுமையாக வந்து வறுத்துக்கலாம், கரைஞ்சிடக்கூடாது. ரொம்ப வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இதோட ஃப்ளேவரும் வந்துட்டு நமக்கு நல்லா வந்து இறங்கிடும். கரைஞ்சிடக்கூடாது. ரொம்ப சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு முட்டையை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து சேர்த்துட்டு இது நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. எல்லா பக்கமும் உப்பு காரம் எல்லாம் வந்து ஊறி வரணும் முட்டையில். இப்போ ஃபுல்லாக வந்து நான் சிம்மில் வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. முட்டையில் எல்லாத்துலேயும் வந்துட்டு உப்பு காரம் ஊறிடணும். இப்போ நம்ம ஒரு கப்புக்கு வந்து மாற்றிக்கலாம் அதை. இதை வந்து நம்ம கடைசியாக தான் இந்த முட்டையை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு அதே எண்ணெயில் நம்ம ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா வந்து வதங்கி வரணும் வெங்காயம். நம்ம முதல்லையே வந்துட்டு மிளகாய்த்தூள், தனியாத்தூள்லாம் சேர்த்துட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்துட்டு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நம்ம தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதில் ஒரு கால்வாசி வந்துட்டு நம்ம பூண்டு சேர்க்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். மூணு முட்டை தான் எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். கொஞ்சமாக வந்துட்டு நான் வந்துட்டு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன், வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா வந்து வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் சென்னா மசாலா சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம சேர்த்தாச்சு. கொண்ட கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருப்பேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ கடைசியாக நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம் ஒரு கால் மணி நேரத்தில். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், பிக்னஸ் கூட ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஈவன் சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு இதுக்கு மாற்றிட்டேன் பாருங்கள், ஒரு பவுலுக்கு. ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான egg chenna masala ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுக்குள்ளே செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.